Hello T N P S C aspirants, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா துக்ளக் வம்சம் தான் பார்க்க போகிறோம். டெல்லி சுல்தான்களில் பதினோராம் வகுப்பு ஹிஸ்ட்ரியில். ஓகேவா? ஸோ இதுக்கு முன்னாடி நாம் கில்ஜிகள் வம்சம் பார்த்துருப்போம். ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம கியாசுதீன் துக்ளக் எப்படி வந்து ஆட்சிக்கு வந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். என்ன பண்ணியிருப்பார், குஸ்ரவை கொன்னுட்டு, குஸ்ரவ் யாருன்னு பார்த்தீங்கன்னா கில்ஜி அரசுடைய லாஸ்ட் அரசர், கடைசி அரசுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவர் தான் வந்து என்ன பண்ணுவார்னா அவரை கொன்னுட்டு என்ன பண்ணுவார், இவர் வருவார். அதுக்கப்புறம் வந்து யாருமே வந்து கில்ஜி வம்சத்துலேருந்து அரசுரிமை கோருவதை என்ன பண்ணுவார், தடுத்திருப்பார். ஸோ அதுக்கப்புறமா அவருடைய ஆட்சி வந்திருக்கும். ஓகேவா? கியாசுதீன் துக்ளக் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தைந்தில் இறந்துருவார். இறந்ததுக்கப்புறம் அவரோட பையன் மூணு நாளுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாருன்னா ஆட்சிக்கு வருவார். ஓகேவா? ஸோ அவர் வந்து என்ன பண்ணுவார்னா முகமது பின் துக்ளக் அப்படிங்கிற பட்டத்தை சூட்டிக்குவார். ஓகேவா? ஸோ முகமது பின் துக்ளக் அப்படிங்கிற பேரை தான் என்ன பண்ணுறாருன்னா அரியணை ஏறுறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா முகமது பின் துக்ளக் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தைந்துலேருந்து ஆயிரத்தி முந்நூற்று ஐம்பத்தி ஒரு வரைக்கும் வந்து ஆட்சி பண்ணியிருப்பார். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிருந்தாலுமே ஒரு படித்த முட்டாள் அப்படிங்கிற மாதிரி தான் இவர் வந்து நடந்துட்டு இருந்திருப்பார். ஸோ இவர் செஞ்ச செயல்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து முட்டாள்தனமாக இருந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இல்லாமல் நிறைய வந்து பின்விளைவுகள் அதனால் வந்திருக்கும். ஓகேவா? ஸோ என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் என்ன பண்ணியிருப்பாருன்னு பாருங்கள். தலைநகரை தௌலதாபாத்துக்கு மாற்றும் துணை துணிவான முயற்சி வந்து மேற்கொண்டிருப்பார். ஸோ டெல்லியிலேருந்து என்ன பண்ணுவார், தௌலதாபாத்துக்கு மாற்றுவார். ஸோ அந்த பேர் என்ன பண்ணுவார்னா தேவகிரி அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுவார். ஸோ தௌலதாபாத் அப்படிங்கிற பேரை என்ன பண்ணுவார், தேவகிரி அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுவார். ஸோ மாற்றிட்டு என்ன பண்ணுவார்னா மறுபடியும் என்ன பண்ணுவார், இந்த திட்டம் தோல்வி அடைந்திருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுவார்னா தௌலதாபாத்லேருந்து மறுபடியும் வந்து வட இந்தியாவை ஆள்றது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார்னா மறுபடியும் என்ன பண்ணுவார், தலைநகரை தில்லிக்கே மாற்றிடுவார். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு முட்டாள்தனமான வேலையை செய்வார். ஸோ அதுக்கப்புறம் இவர் செஞ்ச வேலை பாருங்கள். நாணயங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளி உள்ளடக்கத்தை அடிப்படையாக கொண்டு இருந்திருக்கும். ஆனால் இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா வெண்கல நாணயத்தை வந்து வெளியிடுவார். ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா உடனே கள்ள நாணயங்கள் வந்து அதிகமாக பெருக ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடியும் என்ன பண்ணிடுவார், வாங்கிட்டு வெள்ளி நாணயங்களை வந்து வெளியிடுவார். ஸோ வெள்ளி நாணயங்களை வெளியிடும் போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அரசு வந்து திவாலா ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேளாண்மையை விரிவாக்கணும் அப்படிங்கிற திட்டம் வந்து புதுமையானதாக இருந்தாலுமே அது வந்து ஒரு துயரமாக தான் அவருக்கு முடிஞ்சிருக்கும். ஸோ என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ தோவாப் சமவெளி பகுதியில் ஒரு நீண்ட கால பஞ்சம் ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அந்த டைமில் தான் இந்த மாதிரி ஒரு புதுமையான திட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பார். அதனால என்ன பண்ணுவாங்க, விவசாயிகள் வந்து நாங்கள் வேளாண்மை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஸோ எதிர்ப்பு தெரிவித்த உடனே என்ன பண்ணுவாருன்னா அவங்கள க கொடூரமான முறையில் தண்டிப்பார். ஸோ வேளாண்மையை கவனிச்சுக்கிறதுக்காக ஒரு தனித்துறை என்னன்னு சொல்லுவாங்கன்னா திவானி அமீர் கோஹி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமானது இது. ஸோ வந்து ஏற்படுத்தியிருப்பார்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து கிளர்ச்சி பண்ண ஆரம்பிப்பாங்க. விவசாயிகளை வந்து ஒடுக்குவார். அதனால வந்து வேளாண்மையை வந்து விட்டுருவாங்க விவசாயிகள். ஸோ அதனால வந்து கடும் பஞ்சம் வந்து ஏற்படுற கண்டிஷனில் வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் ஒரு கிளர்ச்சி தலைவரை விரட்டி செல்வதில் ஈடுபட்டிருந்த போது உடல்நலம் கெட்டு தனது இருபத்தாறாவது ஆட்சி ஆண்டில் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் ஓகேவா, ஸோ முடிவில் முகமது பின் துக்ளக் இறந்திருப்பார். இவ்வளோ தான் அவர் பற்றின கதை, வேறு எதுவும் கிடையாது. ஓகேவா? ஸோ சிம்பிளாக தான் இருக்கும், படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபெரோஷா துக்ளக். இவர் வந்து ரொம்ப நல்லவர், நல்ல நல்ல வேலைகள்லாம் வந்து செஞ்சுருப்பார். ஸோ இவருடைய ஒரு அரசாட்சி அப்படிங்கிறது ஒரு பாராட்டுக்குரியதாக இருந்திருக்கும். ஓகேவா? ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்று ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்று எண்பத்தி எட்டு வரைக்கும் இவருடைய ஆட்சி இருந்திருக்கு. ஸோ இவருடைய தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஜப் இருந்திருப்பாரு. ஸோ கியாசுதீன் துக்ளக்கோடைய தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இருவருமே பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி ஆட்சி காலத்தில் குரசன்லேருந்து வந்தவங்க தான். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இவர் வந்து எந்த ஒரு போருமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், அமைதியாக இருப்பார். முகமது பின் துக்ளக் தன்னுடைய வாரிசை அறிவிக்காமலே இறந்துட்டுருப்பாரு. ஸோ முகமதோடைய சகோதரி என்ன பண்ணுவாங்கன்னா தனக்கு தன்னுடைய பையனுக்கு வந்து ஆட்சி உரிமை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. ஆனால் வந்து பிரபுக்கள் வந்து ஆதரிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ முகமது பின் துக்ளக்குடைய வாழ்நாள் நண்பரான கான் இ ஜஹான் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய பையன், அதாவது முகமது பின் துக்ளக்கோட பையன் வந்து குழந்தையா இருப்பார். ஆனால் அவரை வந்து பரிந்துரைச்சிருப்பாரு. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா ஃபெரோஸ் ஃபெரோஷா துக்ளக் வந்து ஆட்சியில் வருவார். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரபுக்களுடைய வந்து சமரசமாக தான் இருந்திருப்பார். அலாவுதீன் ஆட்சியில் பறிக்கப்பட்ட சொத்துக்களை என்ன பண்ணாங்கன்னா மீண்டும் வந்து ஒப்படைக்கப்பட்டுச்சு. அலுவலர்களுடைய ஊதியத்தை வந்து அதிகப்படுத்திருப்பாங்க. இவர் பார்த்தீங்கன்னா பல்வேறு சித்திரவதை முறைகளை வந்து ஒழிச்சிருப்பாரு. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் அடிமைகளுடைய நல்வாழ்க்கையில் அடிமைகள் நலத்துறை அக்கறை செலுத்ததாக சொல்கிறாங்க. ஸோ இவருடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மங்கோலிய தாக்குதல்கள் தான் நடந்திருக்கு. அந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக வந்து முறியடிக்கப்பட்டிருக்கு. அவருடைய காலத்தில் ஒரே பெரிய இராணுவ படையெடுப்பு எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரா சிந்துவின் மீது தொடுக்கப்பட்டதாக இருந்திருக்கு. ஆயிரத்தி முந்நூற்று அறுபத்தி இரண்டில் எதிரிகளை வழியிலே வந்து நிலைகுலைய வைத்து ஃபெரோஸ் வந்து வெற்றி பெறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிந்துவை வெற்றி பெற்றதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா சுல்தானிடம் சரணடையவும் சிறை செலுத்தவும் வந்து இணங்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத கொள்கை பார்த்தீங்கன்னா வைதிக இஸ்லாமை வந்து ஃபிரோஸ் வந்து ஆதரிச்சிருக்காரு. இஸ்லாமியர் அல்லாதவங்களுக்கு ஜிசியா அப்படிங்கிற வரியை வந்து விதிச்சிருக்காரு. பிராமணர்களும் வந்து அதை கட்டாயம் செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. இஸ்லாமியர் அல்லாதவங்களுக்கு ஜிசியா அப்படிங்கிற வரியை விதிச்சிருக்காரு. பாஸ் கண்டென்ட் பாருங்க. ஜிசியா என்பது இஸ்லாமிய அரசுகளால் அவர்களின் நிலத்தில் வாழும் இஸ்லாமியர் அல்லாத குடிமக்களின் தலைக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு வசூலிக்கப்படுற ஒரு வாஸ் வரின்னு சொல்கிறாங்க. ஸோ இது இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு விதிக்கப்படுற வரி ஜிசியா. ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா யார் வந்து முதன் முதலாக வந்து கொண்டு வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக் தான் கொண்டு வந்திருப்பாரு. முகலாய அரசர் அக்பர் பதினாறாம் நூற்றாண்டுல ஜிசியா வந்து ஒழிச்சிருப்பாரு. பதினேழாம் நூற்றாண்டுல அவுரங்கசீப் அந்த வரியை வந்து மீண்டும் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். பொது பணிகள் பாருங்க. சட்லஜ் நதியிலிருந்து ஹன்சிக்கு வெட்டிய கால்வாயும் யமுனையில் வெட்டிய மற்றொரு கால்வாயும் அவருடைய குறிப்பிடத்தக்க பொது பணிகளா சொல்றாங்க. தன்னுடைய பையன் பதேகானையும் பேரன் கியாசுதீனையும் வந்து தில்லி சுல்தானத்தோடைய இணை ஆட்சியாளராக ஆக்கிய பிறகு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டுல ஃபெரோஸ் வந்து இறந்துடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை வந்து பிரபுக்கள் வந்து அரசியல் தலையீடுகள் வந்து அதில் அதிகமாக இருக்கு. ஓகேவா? ஸோ அரசு வந்து நிலை குலைகிற அளவுக்கு அவங்களுடைய தலையீடுகள் இருந்திருக்கு பிரபுக்களுடையது. ஸோ ஃபெரோஸ் துக்ளக் இறந்த ஆறு ஆண்டுகளில் அவரை தொடர்ந்து நான்கு பேர் வந்து ஆட்சி புரிந்திருப்பாங்க. ஸோ தைமூர் படையெடுப்பு பாருங்க. கடைசி துக்ளக் யாருன்னு பார்த்தீங்கன்னா நசருதீன் முகமது ஷா. ஆயிரத்தி முந்நூற்று தொண்ணூற்று நான்குல இருந்து ஆயிரத்தி நானூற்று பன்னிரெண்டு வரைக்கும் ஆட்சி பண்ணியிருப்பாரு. இவருடைய ஆட்சியின் போது தான் யார் வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தைமூர் வந்திருப்பாரு மஷ் மத்திய ஆசியாவிலிருந்து. ஸோ இவருடைய படையெடுப்பு நடக்கும்போது என்ன பண்ணியிருப்பாருன்னா எந்த எதிர்ப்புமே தெரிவிக்க மாட்டார். யாருன்னு பார்த்தீங்கன்னா நசுருதீன். ஓகேவா? ஸோ தெரிவிக்காம அவர் வந்த செய்தியை கேட்ட உடனே என்ன பண்ணுவார், ஓ தப்பி ஓடி போயிடுவார். ஸோ ஓடிட்ட பிறகு என்ன பண்ணுவார்னா ஆயிரத்தி நானூற்று பன்னிரெண்டு வரைக்கும் எப்படியோ வந்து ஆட்சி வந்து சமாளித்து ஆட்சி பண்ணியிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிறகு வீழ்ந்து கொண்டிருந்த பேரரசை சையது லோடி வம்சங்கள் ஆயிரத்தி ஐநூற்று இருபத்தி ஆறு வரையிலும் தில்லியிலிருந்து ஆண்டகன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சையது லோடி வம்சம் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த பாட்டில் நம்ம சையது லோடி வம்சம் பார்த்துடலாம். அது இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் தகவல்களுக்கு டெலிகிராமில் லிங்க்கை ஜாயின் பண்ணிக்கோங்க, மேலே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வேர் டு ஸ்டடியை ஃபாலோ பண்ணி தான் போயிட்டுருக்கோம். ஸோ வேர் டு ஸ்டடி பார்க்காதவங்க நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ வேர் டு ஸ்டடியை பார்த்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம கிளாஸஸ் போயிட்டுருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ டெஸ்ட் வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். கிளாஸ் பார்த்துட்டு அட்டன் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் படிச்சுட்டு கூட அட்டன் பண்ணலாம். ஸோ உங்கள் விருப்பம் தான். நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் குப்தாஸ் ஆல்ரெடி நம்ம சிந்து சா சமவெளி நாகரிகம் குப்தாஸ் வீடியோஸ் போட்டிருக்கோம், டெஸ்டஸ் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து அட்டன் பண்ணி பயன்பெறுங்கள். Thank you all.